வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமி இருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குன்றாமல் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் எடுத்து நடக்க வேண்டிய விஷயங்கள் ஏராளம். பெருமானாரின் வாழ்விலிருந்து எடுத்து நடக்க வேண்டிய ஏராளமான விஷயங்களில் மிக முக்கியமான விஷயம் அஹ்லாக்குன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அழைக்கப்படக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்பண்புகள், நற்குணங்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் நபியாக அறிமுகமாகுவதற்கு முன்பாய் மக்களுக்கு மத்தியில் வாய்மையாளர் என்றும் நேர்மையாளர் என்றும் ஏழைகளை அரவணைப்பவர், அனாதைகளை ஆதரிப்பவர் என்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறியப்பட்டார்கள். நபியாக அறிமுகமாகுவதற்கு முன்பாய் நற்பண்பு மிக்கவர், ஒரு நல்ல குணம் படைத்தவர் முஹம்மது என்றுதான் மக்களுக்கு மத்தியில் பெருமானார் அறிமுகப்படுத்தப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக இந்த உலகத்திற்கு அல்லாஹ் அனுப்பியது நாற்பதாவது வயதில். இந்த உலகத்தை விட்டும் பெருமானார் மறைந்தது அறுபத்தி மூன்றாவது வயதில். இருபத்தி மூன்று ஆண்டுகள் மாத்திரம் இந்த உலகத்தில் வாழ்ந்த பெருமானார் எந்த நோக்கத்திற்காக வேண்டி இந்த உலகத்தில் நபியாக வந்தார்களோ, எந்த லட்சியத்திற்காக வேண்டி இறை தூதராக அல்லாஹ் அவர்களை அனுப்பினானோ அவற்றை இருபத்தி மூன்று ஆண்டுகளில் செய்து முடித்தார்கள் என்று பார்க்கிறோம். வெறுமனை இருபத்தி மூன்று ஆண்டுகளில் தான் எடுத்துக்கொண்ட பணியை தன்னுடைய லட்சியத்தில் வெற்றி பெற்றார்கள், தன் பணியை நிறைவு செய்தார்கள் என்றால் அதற்கு காரணமாய் இருந்தது பெருமானாரின் நற்பண்புகள் தான். ஆயிரம் ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்த நபிமார்களால் செய்ய முடியாத பணிகளை வெறுமன இருபத்தி மூன்று ஆண்டுகளில் பெருமானார் செய்வதற்கு காரணம் நற்குணமிக்கவர்களாய் நாயகம் திகழ்ந்தார்கள் என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். எனவேதான் நாயகத்தை குறித்து அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய வார்த்தை ஹுலுகின் அலீம். நாயகமே, நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். யோசிக்கிறோம், பெருமானாரின் வாழ்க்கையில் எத்துணை எத்தனை விஷயங்கள் மகத்துவம் நிறைந்ததாயிருந்தன. நாயகத்தின் பிறப்பு மகத்துவம், நாயகம் இறுதி நபியாய் அனுப்பப்பட்டது ஒரு மகத்துவம், பெருமானாரின் வழிகாட்டுதல்கள் மகத்துவம், பெருமானாரின் தலைமைத்துவம் மகத்துவம். இப்படி மகத்துவம் என்று போற்றுவதற்கு நாயகத்தின் வாழ்க்கையில் ஏராளமான விஷயங்கள் இருந்தாலும் அல்லாஹ் இவற்றை எதை குறித்தும் குர்ஆனில் சிலாகித்து போ போற்றி பாராட்டவில்லை. வ இன்னக லஅலா ஹுலுகின் அலீம். நாயகத்தின் நற்குணத்தை மாத்திரமே அலீம், அது மகத்துவம் நிறைந்தது என்று அல்லாஹ் பாராட்டுகிறான். காரணம் என்ன? இந்த உலகத்தில் நற்குணங்கள் என்று எதுவெல்லாம் இருக்கின்றனோ அவைகள் அனைத்தையும் நாயகம் தன்னுடைய வாழ்க்கையில் அமையப்பெற்றிருந்தார்கள். பெருமானாரிடத்தில் அத்துணை நற்குணங்களும் இருந்தன. ஒரு அறிவிப்பின்படி உலகத்தில் முன்னூற்றி அறுபது நற்குணங்கள் இருக்கின்றன. ஒட்டுமொத்த நற்குணங்களின் எண்ணிக்கை முன்னூத்தி அறுபது. முன்னூற்றி அறுபது நற்குணங்களும் பெருமானாரிடத்தில் இருந்தன. இந்த ஆச்சரிய இந்த ஆச்சரியத்தை தான், இந்த வியப்பிற்குரிய விஷயத்தை தான் அல்லாஹ் பாராட்டி பேசுகிறான். இன்னக லஅலா ஹுலுகின் அலீம், மகத்தான நற்குணத்தின் மீது நாயகமே நீங்கள் இருக்கிறீர்கள் என்று. பெருமானாரிடத்தில் எல்லா நற்குணங்களும் இருந்தன என்பது ஒரு விஷயம். இதில் இன்னொரு ஆச்சரியமான செய்தி என்னவென்றால், ஒவ்வொரு நற்குணத்திலும் பெருமானார் பரிபூர்ணமிக்கவர்களாக இருந்தார்கள். நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தார்கள். நூறு சதவீதம் நிறைவு பெற்றவர்களாய் பெருமானார் இருந்தார்கள். நாம் கொடையாளிகளாய் இருக்கலாம், தாராள மனப்பான்மை படைத்தவராய் இருக்கலாம், அடுத்தவர்களின் மீது அன்பு செலுத்தக்கூடியவர்களாய் கருணை காட்டக்கூடியவர்களாய் இருக்கலாம், வெட்கம் நிறைந்தவர்களாய் இருக்கலாம். ஆனால் இந்த நற்குணத்தில் நூறு சதவீதம் நம்மிடம் இருக்குமா? வெட்கத்தில் நூறு சதவீதம், கொடைத்தனமையில் நூறு சதவீதம் என்பது கேள்விக்குறிதான். ஆனால் முன்னூற்றி அறுபது நற்குணங்களையும் பெருமானார் நூறு சதவீதத்தை எட்டியிருந்தார்கள் என்பதனால்தான் அல்லாஹு நாயகத்தை போற்றுகிற போது பெருமானாரின் நபித்துவத்தை பற்றி பேசவில்லை, நாயகத்தின் தலைமைத்துவத்தை பற்றி பேசவில்லை, நாயகத்தின் பிறப்பை குறித்து பேசல, அவர்களுடைய குணத்தை குறித்து மாத்திரம் குர்ஆனில் பேசினான் என்கிற செய்தியை பார்க்கிறோம். பெருமானார் வாழ்வில் நடந்த ஒரே ஒரு நிகழ்வு பெருமானார் எவ்வளவு நற்குணத்தின் தாயகமாய் இருந்தார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அப்துல்லா இப்னு உபை ரயீசுல் முனாஃபிகீன், நயவஞ்சகர்களின் தலைவராய் வாழ்ந்தவன் அப்துல்லா இப்னு உபை. பெருமானாருக்கும் இந்த உம்மத்திற்கும் ஏராளமான தொல்லைகளை கொடுத்தவன் இறந்து போகிறான்.
அவனுடைய மகன் நல்ல சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து கூறினார்கள், நாயகமே, என்னுடைய அத்தா மூத்தாயிட்டாங்க, நீங்க தான் வந்து ஜனாசா தொழுக வைக்கணும்னு சொன்னாங்க. பெருமானார் மறுப்பு எதுவும் பேசவில்லை. சரி போப்பா வரேன்ட்டாங்க. அவர் சென்று விட்டார். பெருமானார் ஜனாசா தொழ வைக்கலாம் என்று கிளம்புகிற போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு தடுத்து நிறுத்துகிறார்கள். நாயகமே, எவ்வளவு பெரிய கயவன், மோசமானவன், உங்களுக்கு எவ்வளவு தொல்லைகளை கொடுத்திருக்கிறான், அவனால் நாம் சந்தித்த பாதிப்புகள் ஏராளம், அழிவுகள் ஏராளம், எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய அன்பு துணைவியார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குறித்து தவறான விஷயங்களை, செய்திகளை ஊர் முழுக்க பரப்பியவன் அப்துல்லா இப்னு உபை. அவனுக்கா போயா நீங்க தொலை வைக்க போறீங்க, வேண்டாம் நாயகமேன்னு தடுத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடியாது என்று கிளம்புகிற போது ஹதீஸ்களில் வருகிறது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாரின் ஆடையை பிடிச்சு நிறுத்துறாங்க. ஆடையை பிடித்து நிறுத்தி கேட்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு உபைக்காக வேண்டி தொழுகை நடத்த போகிறீர்கள், அவனுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்ய மன்னிப்பு தேட போகிறீர்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லியிருக்கிறான், இந்த முனாஃபிக்கின்களுக்காக எழுபது முறை எனக்கு என்னிடத்தில் நீங்கள் மன்னிப்பு வேண்டினாலும் நான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறான், ஏன் போறீங்கன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எழுபது முறை தான் அல்லாஹ் சொல்லியிருக்கான், நான் எழுபதற்கும் மேற்பட்ட முறை அல்லாஹ்விடத்திலே அவனுக்காக மன்னிப்பு வேண்டுவேன் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கைகளை உதறிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய்விட்டார்கள். தொழுகை நடத்தினார்கள், தொழ வைத்தார்கள். அதோடு வரல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா இப்னு உபையினுடைய அடக்க ஸ்தலத்திற்கு போறாங்க. அப்துல்லா இப்னு உபை கபரிலே படுக்க வைக்கப்பட்டிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனை வெளி மேலே இடு இடுங்கள் என்கிறார்கள். அப்துல்லா இப்னு உபை மேலே எடுத்து வைக்கப்படுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த செயல், அவன் அணிந்து அவனுக்கு உடுத்தியிருந்த அந்த ஆடையை எடுத்துட்டு பெருமானார் உடுத்திருந்த ஆடையை எடுத்து மேலங்கை எடுத்து அவனுக்கு போர்த்து விட்டு பெருமானார் அந்த இடத்தில் இருந்து திரும்பினார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். யோசித்து பார்க்கிறோம், பெருமானாருக்கு காலம் முழுக்க தொல்லை கொடுத்தவன், நாயகத்தை கொள்ளை கொல்ல வேண்டும் என்பதற்கு பல்வேறு முறைகளில் முயற்சி செய்தவன், சதித்திட்டங்களை சதி வேலைகளில் ஈடுபட்டவன் தான் அப்துல்லா இப்னு உபை. எல்லாவற்றிற்கும் மேலாய் நாயகத்தின் துணைவியை, அருமை மனைவி ஆயிஷாவை வீதிக்கு இழுத்தவன் அப்துல்லா இப்னு உபை. அவனுக்கு பெருமானார் தொழுகை நடத்தினார்கள் என்பதை தாண்டி தன் மேலங்கியை கழற்றி கொடுத்தார்கள் என்றால் காரணம் என்ன? வரலாற்றிலே பார்க்கிறோம், ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு பத்ரு போர் நடக்கிறது. எழுபது கைதிகள் பிடிக்கப்படுகிறார்கள். எழுபதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெரிய தந்தை அப்பாஸ் அவர்களும் ஒருவர். இரவு நேரம் நாயகம் கூடாரத்தில் படுத்து தூங்கிக் கொண் படுத்திருக்கிறார்கள். தூக்கம் வரல, புரண்டு புரண்டு பெருமானார் படுக்கிறாங்க, முணங்கிக் கொண்டே இருக்கிறார்கள்.
அபூபக்கர் ரலியல்லாஹு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, நாயகமே தூங்குங்கள், நாயகமே உறங்குங்கள், நாயகமே ஏன் தூக்கம் வரலைன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கைதிகளில் ஒருவராய் என்னுடைய பெரிய தந்தை அப்பாஸ் அவர்களும் இருக்கிறார்கள். வெயிலி வெளியில் அடிக்கக்கூடிய கடும் குளிர் தாங்க முடியாமல் அவர் புரண்டு புரண்டு படுத்துக் கொண்டிருக்கிறார், அவர் முணங்கிக் கொண்டிருக்கிறார். அப்பாஸ் அவர்களுடைய முனங்கல் சத்தம் என் தூக்கத்தை கெடுத்தது. அவர்கள் நிம்மதி இழந்து கிடக்க தூங்க தூக்கத்தை துளைத்திருக்க நான் மட்டும் எப்படி நிம்மதியாய் தூங்க முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உடனே சொல்றாங்க, அப்படி என்றால் உங்கள் பெரிய தந்தையினுடைய கட்டை மட்டும் அவிழ்த்து கூடாரத்தில் கூட்டி வந்து அவரை படுக்க வச்சிடலாம் நாயகமேங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, வேண்டாம், அது நீதமாக இருக்காது. எனக்கு வேண்டியவர் என்பதால் அவருக்கு ஒரு சட்டம், மற்றவர்களுக்கு ஒரு சட்டம் என்பது அப்படி பாரபட்சம் காட்டுவென்பது என்பது ஒருபோதும் நீதமாக ஆகாது. எல்லோருக்கும் ஒரு சட்டம் தான் என்று பெருமானார் சொல்லிவிடுகிறார்கள். கொஞ்ச நேரத்தில் அப்பாஸ் அவர்களுடைய சப்தம் அடங்குகிறது, பெருமானாரும் தூங்கிவிடுகிறார்கள். மறுநாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறாங்க, எப்படி அப்பாஸ் அவர்கள் தூங்கினார்கள் என்று சொல்லப்பட்டது. நாயகமே, அப்பாஸ் அவர்களால் தூங்க முடியாமல் புரண்டு புரண்டு படுத்துட்டு இருந்தாரு, குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தார். அந்த வழியாக சென்ற அப்துல்லா இப்னு உபை அவர் மீது இரக்கப்பட்டு கருணப்பட்டு தான் போர்த்தி இருந்த அந்த போர்வையை எடுத்து உங்கள் பெரிய தந்தை அப்பாஸுக்கு போர்த்து விட்டு சென்றார் என்று சொல்ல, அன்றைக்கு முடிவு செய்தார்கள் நாயகம், இந்த அப்துல்லா இப்னு உபைக்கு எப்படியாவது நாம் கைமாறு செய்ய வேண்டும் என்று. சொல்ல போனால் நாயகத்திற்கு உதவி செய்யவில்லை, பெருமானாருடைய பெரிய தந்தைக்கு தான் உதவி செய்தார். என் பெரிய தந்தைக்கு உதவி செய்திருந்தாலும் தனக்கு செய்த உதவியாய் நாயகம் அதை எண்ணிக்கொண்டு அவருக்கு உதவி செய்ய வேண்டும், பிரதி உபகாரம் செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியான தருணத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். காலங்கள் கனிந்து வர இதை விட்டால் மிகச்சரியான சந்தர்ப்பம் தனக்கு இனிமேல் கிடைக்கவே கிடைக்காது என்று விளங்கிய நாயகம் தன்னுடைய தான் உடுத்திருந்த மேலங்கியை அந்த ஜனாசாவுக்கு போற்றினார் போர்த்தினார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். யோசித்து பார்க்கிறோம். காலம் முழுக்க தனக்கு தொல்லை கொடுத்தவன், தன் குடும்பத்தாரை பற்றி தன் மனைவியை பற்றி தவறுதலாய் பேசியவன், இப்படி ஏராளமான விஷயங்கள் உதவி செய்யாமல் இருப்பதற்கு இருந்தாலும் காரணங்கள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் ஓரமாய் வைத்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்றியுணர்வோடு அங்கே நடந்து கொண்டார்கள் என்றால் இதுதான் நபிகள் நாயகத்தினுடைய நற்குணம். இப்படி ஒவ்வொரு நற்குணத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு சதவீதம் விழுக்காடு பெற்றவர்களாக இருந்தார்கள், தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தார்கள். அந்த நற்குணங்களில் பெருமானாரை விட சிறந்தவர்கள் யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நற்குணத்தின் தாயகமாய் நபிகள் நாயகம் உண உயர்ந்திருந்து இருந்தார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து இன்றைக்கு ஏராளமான விஷயங்களை நாம் பின்பற்றுகின்றோம். மிக முக்கியமாய் நாம் எடுத்து நடக்க வேண்டிய விஷயம் பெருமானாருடைய நற்குணம் என்பதை விளங்க வேண்டும். அந்த நற்குணத்தை பார்த்துதான் ஏராளமான மக்கள் இஸ்லாத்தில் நுழைந்தார்கள் என்பதையும் புரிய வேண்டும். பெருமானாரின் போதனைகளை கேட்டு, இஸ்லாமிய ஷரீ சட்டத்திட்டங்களை கேட்டு, கொள்கைகளை கேட்டு இந்த மார்க்கத்தில் நுழைந்தவர்களை விட நாயகத்தின் நற்குணத்தை பார்த்து நுழைந்தவர்கள் அதிகம் என்பதை விளங்கி நற்குணத்தோடு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.